ஒரே நிமிஷத்துல இந்த பொடியை தண்ணியில போட்டு கலக்கினா ஒரு நிமிஷத்துல புதினா சட்னி தயார். ஒரு உடம்புக்கு பாதிக்கிற கெமிக்கல் கூட அதில் இருக்கக்கூடாது. பல வருட ஆராய்ச்சி பண்ணி இப்போ அதன் மூலியமா ஒவ்வொரு பொருளா நம்ம தயாரிச்சு கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோங்க. அந்த விதத்துல இதை தயாரிக்கிறதுக்கு 30 செகண்ட் தாங்க, ஒரு நிமிஷம் ஆகுங்க, அவ்வளோதாங்க. புதினா சட்னி தயாருங்க. சீர்படட்டும் நிர்வாகம். நண்பர்களே, மின்ட் புதினா இன்ஸ்டன்ட் சட்னி மிக்ஸ். ஒரே நிமிஷத்துல இந்த பொடியை தண்ணியில போட்டு கலக்கினா ஒரு நிமிஷத்துல புதினா சட்னி தயார். ஆர்கானிக்கானது, எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை, பல மாதங்கள் கெடாமல் இருக்கும். அந்த மாதிரி ஏர் பேக் பண்ண ஒரு அருமையான ஒரு பொருள் மின்ட் புதினா இன்ஸ்டன்ட் சட்னி. ஆமாங்க, புதினா சட்னி, உடனடி புதினா சட்னி. பல வருட ஆராய்ச்சியில் எந்தெந்த பொருளெல்லாம் நம்ம சேர்த்தோம்னா அதிக சத்து கிடைக்கும், சுவையாகவும் இருக்கும், ஒரு உடம்புக்கு பாதிக்கிற கெமிக்கல் கூட அதில் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் பல மாதங்கள் கெட்டு போகாமல் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத சம்பந்தமாக பல வருட ஆராய்ச்சி பண்ணி இப்போ அதன் மூலியமா ஒவ்வொரு பொருளாக நம்ம தயாரித்து கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோங்க. அந்த விதத்தில் மின்ட் புதினா இன்ஸ்டன்ட் சட்னி. இந்த டப்பாக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த பவுடர் இருக்கும். 13 பொருட்கள் உலர்த்தி அரைச்சி செய்யப்பட்ட பவுடர். இந்த பவுடர் பார்த்தீங்கன்னா ஏர் பேக், அதாவது உள்ள காற்று இல்லாமல் தண்ணி இல்லாமல் வெறும் பவுடர் மட்டும் இருக்கும். இப்படி ஏர் பேக் பண்றதுனால ரொம்ப நாளைக்கு சத்து குறையாம கெடாம இருக்கும். இதாங்க கான்செப்ட். எவ்வளவு உள்ள காத்து இருக்குதோ அந்த அளவுக்கு சீக்கிரமா கெட்டு போயிடும், வேதி வினை புரியும். காத்து இல்லைன்னா வேதி வினை புரியாது. ஸோ ஏர் பேக்ல இந்த புதினா, மின்ட் புதினா இன்ஸ்டன்ட் சட்னி தயாரா இருக்குது. இதை நீங்க என்ன பண்ணலாம்னா, இதை கட் பண்ணி, சிம்பிள், இதை கட் பண்றீங்க. உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ ஒரு பாத்திரத்துல அதை கொட்டுறீங்க. சாதாரண தண்ணி ஊத்துறீங்க, சுடு தண்ணி கிடையாது, கொதிக்க வைக்க வேண்டாம், அடுப்பே தேவையில்லை. பவுடரை கலக்குறீங்க, தண்ணி ஊத்துறீங்க, கலக்கினா உங்களுக்கு உடனே அருமையான ஆர்கானிக், எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத சுவையான உடனடி, இதை தயாரிக்கிறதுக்கு 30 செகண்ட் தாங்க, ஒரு நிமிஷம் ஆகுங்க, அவ்வளோதாங்க. புதினா சட்னி தயாருங்க. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா, இந்த சட்னியில 13 பொருட்கள் இருக்கு. வறுத்த கிராம்பு, உலர்ந்த புதினா, அதாவது உலர்ந்த புதினா இலை, தேங்காய், இஞ்சி, சீரகம், பச்சை மிளகாய், புளி, கொத்தமல்லி, கடுகு, பெங்கால் பருப்பு, பெருங்காயம், சுத்தமான எண்ணெய், உப்பு, இப்படி 13 பொருட்களை சரியான விகிதத்துல இயற்கையான நல்ல பொருளாக வாங்கிட்டு வந்து அதை உலர வச்சு, இயற்கை முறையில் உலர வச்சு அரைச்சு பொடி பண்ணி அது ஒரு பதம் கொண்டு வந்து புதினா சட்னி தயார் செஞ்சு இதில் இருக்கிற காற்றை எடுத்துட்டு தண்ணியை எடுத்துட்டு ட்ரையாக வேக்கம் பேக் பண்ணி இந்த டப்பாவில் வச்சு நாம் உங்களுக்கு கொடுக்குறோம். புதினா, மின்ட் புதினா இன்ஸ்டன்ட் சட்னி. இதை ரொம்ப சிம்பிள். பவுடர் எடுக்கிறீங்க, ஒரு பாத்திரத்தில் போடுறீங்க, தண்ணி கலக்குறீங்க, கலக்குனா உடனே சட்னி ரெடி. அடுப்பு தேவையில்லை, சூடு பண்ண வேண்டியதில்லை, சுடு தண்ணியும் தேவையில்லை. ஒருவேளை உங்களுக்கு டேஸ்ட் இன்னும் நல்லா வேணும்னா கொஞ்சமா தேங்காய் எண்ணெய், இல்லை கொஞ்சமா நல்லெண்ணெய், இல்லைன்னா நெய், உங்களுக்கு எந்த டேஸ்ட் பிடிக்குமோ எவ்வளோ வேணுமோ கலந்துக்கலாம். தண்ணி கொஞ்சமா ஊற்றினோம்னா கெட்டி சட்னி ரெடி. நிறையா ஊற்றுனீங்கன்னா தண்ணி மாதிரி சட்னி ரெடி. உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணுமா கெட்டியா வேணுமா நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இது வந்து குறிப்பா பேச்சுலர்களுக்கு, சமைக்க தெரியாதவங்களுக்கு, அவசர உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு, ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேருமே பிஸியாக வேலைக்கு போறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை டிஃப்ரெண்ட்டான, இப்போ நீங்கள் ஏற்கனவே ஒரு சட்னி செஞ்சுட்டீங்க, இன்னொரு எக்ஸ்ட்ரா சட்னி வேணும், அதுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் இதை பண்ணிக்கலாம். மீண்டும் சொல்கிறேன், பல வருட ஆராய்ச்சியில கெமிக்கலே இல்லாமல் நல்ல பொருளை மட்டுமே வச்சு ஒரே நிமிஷத்துல சட்னி கிடைக்கணும், அது கெட்டும் போகக்கூடாது அப்படிங்கிற கான்செப்ட் பல வருடமா யோசிச்சு அதுக்கு ஆராய்ச்சி பண்ணி தெளிவா எந்த ஒரு கெமிக்கல் இல்லாம தயாரிக்கப்பட்டதுதான் இந்த மின்ட் புதினா இன்ஸ்டன்ட் சட்னி. ஆமாங்க, இது ஆஸ்துமாக்கு ஒரு அருமையான மருந்து. புதினா சாப்பிட்டா லங்ஸ் நல்லா வேலை செய்யும், நுரையீரல் இருக்கிற எல்லா நோய்களும் குணமாகும். ஆஸ்மா, வீசிங், நெஞ்சு சளி, சைனஸ் அலர்ஜி, நிமோனியா போன்ற நுரையீரல் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளுக்கும் மருந்து புதினா. அது தனியா நீங்க புதினா எடுக்காம நீங்க சட்னியா சாப்பிட்டுக்கலாம். வெயிட் லாஸ் ஆகும், லிவர் கல்லீரலுக்கு உறுதி, லிவர் ஸ்ட்ரென்த் கிடைக்கும், அலர்ஜி எல்லாம் குணமாகும். புதினா வந்து அலர்ஜி குணப்படுத்துற ஒரு அருமையான மருந்து. இது வந்து ஸ்கின் சம்பந்தமான நோய்களையும் குணப்படுத்தும். புதினா வந்து ஸ்கின், அதாவது தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கும் மருந்து, அலர்ஜிக்கும் மருந்து, நுரையீரல் சம்பந்தப்பட்ட ஆஸ்மா, வீசிங் போன்ற நுரையீரல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் மருந்து. இந்த பேக்கை நீங்க கட் பண்ணிட்டீங்கன்னா 3 மாதம் வரைக்கும் பயன்படுத்தலாம், கெட்டு போகாது. என்ன, ஒவ்வொரு தடவையும் யூஸ் பண்ணோன்னா நல்லா டைட்டாக காற்று இல்லாமல் ரப்பர் பேண்ட் போட்டு, இல்லைன்னா ஒரு கண்ணாடி பாட்டிலில் நல்லா டைட்டாக அடைச்சி வச்சிருக்கணும். இது நீங்கள் கட் பண்ணலைன்னா மேனுஃபேக்சரிங் பண்ண டேட்ல இருந்து 10 மாதத்துக்கு கெடாதுங்க. சில நேரங்களில் இது 1.5 வருஷம் வரைக்கும் கெடாது. அந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணி தயாரிக்கப்பட்டது, வீண் போகாது. வாங்கி வச்சுட்டா நீங்கள் எப்போனாலும் பயன்படுத்திக்கலாம். ஒரு அருமையான ஒரு பொருள். சமையல் தெரியாதவங்க, பேச்சுலர்ஸ், தனிமையில் வாழும், அதாவது தனியாக வாழும் ஆண் பெண்கள், வயதானவர்கள், நேரம் இல்லாதவங்க, பிஸியாக இருக்கிறவங்க, இல்லை ட்ராவல் பண்ணும் பொழுது, ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணும் பொழுது ஹோட்டலில் நல்ல பொருள் கிடைக்காது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தலாம். காரில் எடுத்துகிட்டு போகலாம், ட்ரெயினில் எடுத்துகிட்டு போகலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது இன்ஸ்டன்ட் மின்ட் புதினா இன்ஸ்டன்ட் சட்னி Aammii Tharcharbu Sandhaiயில் கிடைக்குங்க. aammii.comல நீங்கள் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். வீட்டுக்கே கொரியரில் வந்துடும். அம்மி இயற்கை அங்காடியில் நேரடியாக வந்தாலும் கிடைக்கும். சென்னையில், கோயம்புத்தூரில் கடை இருக்குது, நேரில் வந்தால் வாங்கிக்கலாம். aammii.comல நீங்கள் ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் குறிச்சுக்குங்க. 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்கள் கொரியர் மூலமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இது நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமானது, டேஸ்ட்டாக இருக்குது, ஆர்கானிக்காக இருக்குது, ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்குது. இதுக்கு சுடுதண்ணி தேவையில்லை. 100 கிராம் டப்பாவில் போடுறீங்க, கலக்குறீங்க, உடனே ரெடி ஆயிரும். அருமையான ஒரு பொருள், வாங்கி பயன்படுத்துங்கள். இந்த புதினா சட்னி பயன்படுத்தி உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. இப்படிக்கு healer baskar.